வணக்கம் மக்களே, முருங்கைக்கீரை மற்றும் முருங்கைக்காய் எந்த விதமான நன்மைகளை கொண்டிருக்கு தெரிஞ்சுக்கலாமா? ஸோ வாங்க, என்னென்ன மாதிரியான நன்மைகளை கொண்டிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பதிவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தினம்தோறும் பார்க்கலாம். ஸோ முருங்கை அப்படின்றது ஒரு சூப்பர் ஃபுட் மற்றும் மேம்பட்ட மனநிலை மற்றும் ஆற்றலுடன் வந்து ஒரு சிறந்த விஷயங்களெல்லாம் ஏற்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மன அழுத்தத்தை குறைக்கவும் பாலுணர்வை அதிகரிக்கவும் உதவக்கூடிய முருங்கை ஒரு அடக்கமான தாவரம். ஸோ வளமான ஆக்சிஜனேற்றம் மற்றும் அத்தியாவசியமான இயற்கை சேர்மங்களை கொண்டிருக்கு அப்படின்றாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டோஸ்ட்ரோன் அளவை வந்து அதிகரிக்கவும் லிபிடோவை அதிகரிக்கவும் வந்து ஒரு பாலியல் வீரியத்தை அதிகரிக்கவும் முடியும் அப்படின்னு வந்து நம்ப முடியாத பாலுணர்வை கொண்டிருக்கு. ஸோ வந்து முருங்கையில் அமைதியான மற்றும் நீடித்த குணங்கள்லாம் வந்து காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. முருங்கை பூக்கள் மற்றும் விதைகள் வந்து கருவுறுதலை மேம்படுத்தவும் விந்தணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கவும் மற்றும் விரைப்பு தன்மையெல்லாம் வந்து குறைக்கவும் வந்து ரொம்ப பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி ஆகியவற்றால் செறிவூட்டப்பட்ட முருங்கை விந்தணு உற்பத்தி மற்றும் ஆண்மையில் முக்கிய பங்கு வகிக்குது மற்றும் உடல் முழுவதும் குறிப்பாக வந்து இரத்த ஓட்டத்தை வந்து ஏற்படுத்த ரொம்பவே வந்து பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து முருங்கை இலைகளில் காணப்படக்கூடிய இயற்கையான பொருள் வந்து ஒரு பயனுள்ள வந்து தூக்க உதவிக்கு வந்து உதவுது. ஸோ இது வயிற்று அசௌகரியத்தை எளிதாக்குது, இரத்த சர்க்கரை அளவை வந்து குறைக்குது, மத்திய நரம்பு பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தளர்த்தி ரொம்ப நார்மலாக வைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து முருங்கையை பச்சையாகவோ சமைத்தோ வந்து நம்ம வந்து உலர்த்தியோ ஏதாவது ஒரு வகையில் உட்கொள்ளலாம். அதோடைய தண்டு, இலைகள், பூக்கள் மற்றும் விதைகள் உட்பட தாவரத்தில் ஒவ்வொரு பகுதியும் வந்து உண்ணக்கூடியது மற்றும் அதிக ஊட்டச்சத்து மற்றும் பாரம்பரிய மருத்துவத்தில் இன்றியமையாததாக ஒரு உறுப்பாக வந்து காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து அது மட்டும் கிடையாது, இரும்பு சத்து அப்படின்னா உங்களுக்கு ஞாபகம் வரணும் முருங்கைக்கீரை. ஸோ வந்து அபரிவிதமான ஒரு நன்மைகள் காணப்படக்கூடிய முருங்கைக்கீரையை நீங்கள் தினம்தோறும் வந்து கண்டினியூஸாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து உடல் எடையை குறைக்க ஸோ வந்து முருங்கைக்கீரை ஜூஸ் வந்து உங்களால் முடியல அப்படின்னா அதோடைய பவுடரை நல்லா வந்து கலக்கி தண்ணியில் வந்து குடிங்க. அதை நல்லா வெயிலில் காய வைக்காமல் நிழல்லே வந்து உலர்த்தி அதை பவுட்ரு பண்ணி அந்த ஒரு பவுடரை நீங்கள் தினந்தோறும் பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ வந்து முருங்கைக்காயும் சரி, முருங்கையுடைய பூக்கள், தண்டு இதெல்லாம் கூட நமக்கு நன்மையை தருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து முருங்கை அந்த மரத்தில் வந்து பால் வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் பல்வேறு நோய்களுக்கு மருந்தாக வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து அவாய்ட் பண்ணாமல் குழந்தைகளுக்கும் நீங்கள் கொடுத்தீங்க மட்டும்தான் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உடல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து நான் சொன்ன மாதிரி இரும்பு சக்தி அதிகமாக இருக்குது, அதுக்கப்புறம் வந்து உடல் எடையை குறைக்க ரொம்ப பயன்படுது, நம்மளுடைய மன அமைதி அப்படின்றது நமக்கு தேவை. இந்த மாதிரியான சக்தி நிறைந்த உணவுகள் எடுத்துக்கலாம். நீங்கள் கீரைகள் எடுத்துக்கோங்க. எல்லா கீரைகளையும் விட சக்தி நிறைந்த ஒரு கீரை அப்படின்னா முருங்கைக்கீரை. அதுக்கப்புறம் ஒரு விஷயம், முருங்கைக்கீரை இரவு நேரத்தில் நம்ம கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. இதில் காணப்படக்கூடிய சக்திகள் வந்து நம்மளுடைய ஜீரணத்தை லேட் ஆகும். அதனால நம்ம இரவு சாப்பிடும்போது நமக்கு செரிமான கோளாறு, வாந்தி, மயக்கம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுத்தலாம் அப்படின்றாங்க. இது மாதிரியான தகவலை பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.